யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதானது எதுவும் இல்லைன்னு சொல்லி உறக்க சொன்னவர்.
ம்.
அப்படின்றப்ப அவரை தூக்கி பிடிக்கிறது தவறு இல்லை. அதுக்காக தான் அவங்களுக்கு எதிராக தான் எடுத்தது.
ம். ம்.
அப்போ பாரதியார்னு ஒருத்தர் இருக்கிறாரா, நீங்கள் பிராமணர் எல்லாருமே எதிரின்ற அதில் நம்ம ஆளுங்க இருந்திருக்கிறாங்க, உணர்வாக இருந்திருக்கிறாங்க அப்படின்னு காட்டுறதுக்கு தான்.
ம். ம்.
முதல்ல தமிழனா தமிழனா யோசிக்க வைக்கிறதுக்கு நீ தமிழனான்னு சொல்ல வேண்டிய வேலை எங்கள் வேலை. இந்த தனி நாடு இதெல்லாம் உங்கள் பெரியார் கேட்டார், பிடுங்கினாரு.
ம்.
முதல்ல திராவிட நாடுன்னு கூட தான் கேட்டார், எங்கே வாங்கினாரு? தமிழ் தேசியம் தமிழன் ஆள்றான்னா நீ கேள்வி கேட்கலாம். இவ்வளோ பேசுனீங்களாடா, நீங்கள் கேட்குறீங்களா செய்கிறீங்களான்னு. நீங்கள் பேசலைல்ல, நாங்கள் தான் இன்னும் ஆளவே இல்லையாப்பா, உங்களால் தானே ஆள்றாங்க கேன பயலுக, திராவிட கேனைகள்.
ம். ம்.
அவங்கள கேளுங்க கேள்விகள். தமிழ் எங்கெங்கே இருக்கானோ அங்கங்கே ஒரு தமிழ் தாய் வாழ்த்து வச்சிருக்கிறாங்க.
ம்.
இப்போ நம்மளுக்கு திராவிடம் தமிழ் தேசியம் வெவ்வேறு, திராவிடம் என்பது இந்த தமிழனை ஏமாற்றி பிழைப்பதுன்னு வந்த பிறகு அந்த வார்த்தையை புறக்கணிக்கணும், அவ்வளோதான்.
ம். ம்.
இது அப்போ கவர்மெண்ட்டு காசில் ஒரு ஒரு புத்தக கண்காட்சி நடந்தால் கவர்மெண்ட்டுக்கு ஆதரவாக, கலைஞருக்கு ஆதரவாக, ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக ஜால்ரா அடிக்கிறது தான் வேலையா?
ம்.
இடது வலது நடு மையம் கொய்யம்னு என்னென்ன இருக்கான எல்லா தரப்பையும் கூப்பிட்டு ஒரு நாள் போகிறப்ப தான் அப்போ மக்களுக்கு பல கருத்தியல் வந்து சமுதாயத்தில் நிலவுது.
ம்.
அப்படின்றப்ப அதில் எது நல்லது, எது நம்மளுக்கு தேர்வு வாங்கணும்னு முடிவெடுக்கிறது மக்கள் கையில் இருக்குது, படிக்கிறவங்க கிட்ட இருக்குது.
ம்.
அப்போ நாங்கள் பாருங்கள் ஒரு ஜனநாயகமாக இருக்கிறோம், எல்லாரையும் பேச விட்றோம். எங்கள் எதிர்கருத்து மாற்று கருத்து எல்லாரும் எங்களை எதிர்க்கிறவங்க எல்லா படித்த தரப்பினரும் நாங்கள் வந்து வாய்ப்பு கொடுக்குறோம். புத்தக கண்காட்சி பொதுவானதுன்னு சொல்லணும்.
ம்.
நீ இல்லை இல்லை இதெல்லாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி முடக்கணுன்னா அது உன்னோட ஜனநாயகத்துக்கு எதிரானது.
ம்.
இப்போ நீங்கள் தமிழ் தாயை பிடிச்சி இழுத்துக்கிட்டு தமிழ் தாயை வாழ்த்துன்னு சொல்லிட்டு இந்த திராவிடத்தை இழுத்துக்கிட்டு இருக்கீங்களா? ஆரியம் அதை வச்சு இழுத்துக்கிட்டு தெரியுதான். தேசிய கீதத்தை ஒரு தடவை சட்டமன்றம் தொடங்குறப்ப போடு, இல்லை முடிகிறப்ப போடு, அது கவர்னர்கிட்ட பேசுகிறப்ப போடு. மோடி வந்ததுக்கப்புறம் குப்பலாரில் கொடியை விட்டு, ட்ரெயினில் கக்கூசில் கொடியை விட்டு, நாட்டோட கொடியை அவமானப்படுத்துறது, அதை தர தரமட்ட லெவலுக்கு கொண்டு வந்தது இந்த மோடி, இந்த அரசு சங்கி மங்கிகள் தான். தேசிய கீதம் தமிழ் தாய் வாழ்த்தை வச்சுக்கிட்டு இவங்க வந்து அரசியல் பண்ணுறது இந்த திமுக காரங்க.
ம்.
ஆரியமும் திராவிடமும் ஒன்றுன்னு இதில் தெரியுது. விஜய் வந்து அவர் என்னைக்கு மார்ச்சில் தான் களம் இறங்குவார், இல்லை அடுத்த ஜூனில் தான் களம் இறங்குவார், தை மாதம் தான் களம் இறங்குவார்னா அவர் இறங்கின பிறகு பார்த்துப்போம்.
ம். உலகம் முழுமைக்கும் பரவி வாழும் வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருக்கிறார் நாம் தமிழ் கட்சியினுடைய நிர்வாகி வெற்றி தமிழன் அவர்கள். வணக்கம்ண்ணா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். ம், நல்லா இருக்கு.
சீமானுக்கு எதிராக நேற்று தினத்துல ஒரு மாநாடு, ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்திருக்குது. திராவிட தமிழர் கட்சியின் தலைமையில, சுபவீரபாண்டியன் தலைமையில நடந்திருக்கு. சீமானுக்கு எதிராக இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது வந்து கட்சி கிடையாது, திமுக கட்சியோட ஒட்டுணி ஒன்று, பேரவைன்னு சொல்லிக்கிட்டு நாலஞ்சு பேர்.
ம். ம்.
அதனால் இது வந்து நாம் தமிழரோட வளர்ச்சி, seeman அண்ணனின் வளர்ச்சியை காட்டுறதா பார்க்குறேன்.
ம்.
ஒரு அறிகுறி, ஒரு இண்டிகேட்டர், ஒரு சிக்னல்.
ம். ம்.
இவங்க வளர்ந்து மேலே போகிறாங்கடான்னு சுபவீ அப்பப்போ கத்துவார், ஊழ விடுவார்.
ம்.
நரி ஊழ விடுதோ நாய் ஊழ விடுதோ அப்படின்னு ஒரு ஊழ விடுவார். ஊழ விடுறப்ப நாம் தமிழர் எப்போ இப்போ அடுத்த கட்டத்துக்கு நகருதோ அப்பப்போ கத்துவார். அது அதோட ஒரு விளைவு தான்.
இல்ல, பெரியாரை விமர்சிக்கிறாரு seeman. பெரியாரை விமர்சிக்கிறதுக்கு சீமானுக்கு என்ன தகுதி இருக்கு? இப்படியெல்லாம் கேட்டுதான் அந்த போராட்டங்கள்ல முன்னெடுக்கிறாங்க.
ம்
பெரியாரை ஏன் விமர்சிக்கணும் seeman?
பெரியாரை விமர்சிக்க கூடாதுன்னா அவர் மனிதர் தானே.
ம்.
மனிதர்கள் அனைவரையும் விமர்சிக்கிறாங்க.
ம்.
பெரியாரை விமர்சிக்க கூடாதுன்னு என்ன இருக்கு?
ம்.
அவர் செஞ்சது நல்லது கெட்டது எல்லாம் பேசலாமே.
ம்.
அதனால் அது தப்பு இல்லை. பெரியாரை வந்து கொச்சப்படுத்துறது அவங்க தான், நம்ம எல்லாம் கொச்ச அவரை வந்து ஒரு தனி மனித ரீதியாக அதெல்லாம் யாரும் எதுவும் செய்யலை.
ம்.
அவர் சொன்னதில் எது நம்மளுக்கு தேவையை எடுத்துக்கிறோம், தேவையில்லாத தூக்கி போடுறோம்.
ம்.
அவங்க வந்து அதை தெய்வம், அவரை தெய்வமாக வணங்குறாங்கன்னா அது அவங்க பிரச்சனை, நம்மளுக்கு ஒன்றும் இல்லை.
ம். அம்பேத்கர் விவகாரத்தை திசை திருப்பும் விதமாக தான் பாரதியார் அவர்களுக்கு பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டதுன்னு சொல்லிட்டு ஒரு குற்றம் சாட்டுறாரு. அம்பேத்கர் விவகாரம் தொடர்ந்து சர்ச்சையா போயிட்டு இருந்தது. அந்த விவகாரத்தை திசை திருப்பும் விதமாக தான் இது வரைக்கும் இறந்த நாள் மட்டுமே கொண்டாடிக்கிட்டு இருந்த, அதாவது வீர வணக்கம் மட்டுமே செலுத்திட்டு இருந்த நாம் தமிழர் கட்சி புகழ் வணக்கம் செலுத்த காரணம் என்னன்னு கேட்குறாங்க.
இல்லை, இப்போ வந்து புகழ் வணக்கம் செலுத்துறதுக்கு வந்து தமிழை இழிவுபடுத்தி திராவிடம் திராவிடம்னு முதன்மைப்படுத்துறது, நீங்கள் பிராமண கைக்கூலி, ஆர்எஸ்எஸ் கைக்கூலின்றப்ப ஒரு பிராமணர் அவர் வந்து பல மொழிகள் அறிந்தவர், யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதானது எதுவும் இல்லைன்னு சொல்லி உரக்க சொன்னவர் அப்படின்றப்ப அவரை தூக்கி பிடிக்கிறது தவறு இல்லை.
ம். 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 ம்.
அதுக்காக தான் அவங்களுக்கு எதிராக தான் எடுத்தது.
ம்.
அப்போ பாரதியார்னு ஒருத்தர் இருக்கிறாருடா, நீங்கள் பிராமணர் எல்லாருமே எதிரின்ற அதில் நம்ம ஆளுங்க இருந்திருக்கிறாங்க, உணர்வாக இருந்திருக்கிறாங்க அப்படின்னு காட்டுறதுக்கு தான்.
ம். ம்.
இன்னொன்று, அந்த தேதி மாறினதுக்கு வந்து புயல் எச்சரிக்கை, இந்த அடிப்படை அறிவு கூட சுபவிக்கு இல்லை.
ம். ம்.
சரியா? அதனால வந்து அது தேதி மாற்றினது வந்து அமித்ஷா பேசுனதுக்கும் இதுக்கும் இவ்வளோ தூரம் புலனாய்வு பண்ணுற புலி, எராமிச புலி வந்து
ம்.
இந்த கூட்டத்துக்கு கூட seeman வராருன்னு கேள்விப்படுறேன், வராருன்னு சொல்கிறாங்க.
ம்.
இது வந்து நம்ம சாதாரணமாக எடுத்துக்கக்கூடாது, அச்சுறுத்துற மாதிரி. என் பொண்டாட்டிக்கு நிறையா கால்ஸ், ஃபோன் கால்ஸ் வருது.
ம். ம்.
ஏன்பா ஏய் இவ்வளோ பூச்சாண்டி காட்டுறியே, உங்களை வந்து அடிக்கிற லெவலுக்கு நாங்கள் அவ்வளோ கேவலம் கட்டா போயிட்டோம்.
ம்.
இடும்பாவனம் கார்த்தி மதுரை மேலூரில் நடந்த கூட்டத்தில் உங்கள் திமுக பொறுக்கிகள் உள்ளே பூந்து அடிக்க விட்டீங்களா, அதெல்லாம் என்ன?
ம்.
அந்த மாதிரி உங்களை மாதிரி கேவலம் கட்டமாக பாவாடை நாடா பொம்பளை பேசுகிறப்ப கேவ பொம்பளைங்களை மேடையில் வச்சுட்டு அசிங்கமாக பேசுகிறது, இந்த மாதிரி கேவலமான அரசியல்லாம் எங்களுக்கு பழக்கம் இல்லை.
ம்.
அது உங்கள் திராவிட பழக்கம்.
ம். ம்.
அதுதான் உங்கள் பெரிய அதுதான் உங்கள் பெரியார் சொல்லி கொடுத்தாரான்னு கேட்கணும்.
பாரத் ம். பாரதியார் அவர்கள் வந்து சமஸ்கிருதத்தை ஆதரிச்சிருக்காரு. அந்த பாரதியாரை நீங்க பாட்டணும்னு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன?
ம்
பெரியார் அவர்கள் வந்து கடைசி வரைக்கும் நான் தனி நாடு கேட்டு, தமிழ்நாடு தனி நாடு கேட்டு போராடினாரு. பெரியாரை இழிவுபடுத்திட்டு பாரதியாரை போற்ற வேண்டிய அவசியம் என்ன?
ம் ம்
நேரடியாக நாக்பூருடைய கைக்கூலியாக seeman செயல்படுறாருன்னு சொல்றாங்க.
ம் இப்போ பாரதியாரை வந்து அவருக்கும் குறைகள் இருக்கும், நிறைகள் இருக்கும். அவர் அவர் வாழ்ந்த காலத்தில் தமிழ் தேசியத்தின் தேவைகள் எல்லாமே இருக்குது. அவர் ஒரு பிராமணர், அவர் எது வேணால் பேசியிருந்திருக்கலாம்.
ம். ம்.
அவர் அவர் பாடினது, அவர் போராடினது, அவர் தமிழர்களுக்கு வெளிப்படைய வச்சது காரியங்கள் இருக்குது. அதை தான் பாராட்டுறோம்.
ம்.
சரியா? இப்போ பெரியார் செஞ்சது ஒரு சில நல்லது வேணா இருக்கலாம், அதை தான் நம்ம பாராட்டலாம்.
ம்.
அதுக்காக பெரியாரை புகழ்ந்துட்டே இருக்கணும், பாரதியை இகழ்ந்துட்டே இருக்கணும்னு அவசியம்லாம் இல்லையே.
ம்.
அவசியம்லாம் இல்லை. அது உங்கள் பிறவி கடன்னா நீங்கள் அதை என்ன வேணா செஞ்சுக்கங்க.
ம்.
அது அவசியம் இல்லை.
புரியுதுங்க. seeman அவர்களை தொடர்ந்து சுபவீரபாண்டியன் அவர்கள் இப்படி இப்படி விசரி விமர்சிப்பதை வந்து நாம் தமிழர் கட்சி எப்படி எதிர்கொள்ள போறீங்க? ஏதாவது வழக்கு ஏதாவது தொடக்க போறீங்களா? இல்லை தொடர்ந்து இந்த மாதிரியான
இல்லை இல்லை, அண்ணன் எத்தனையோ தடவை சொல்லிட்டாரு, செத்த பாம்பு செத்த போனோம், இதுக்கு மேலேயும் அந்த ஆளுக்கு மானம் இருக்குதா என்னன்றது நம்மளுக்கு தெரியல.
ம் ம் ம்
அதனால அது செத்த போனோம்.
ம்
ஒன்று ஊழ ஊழை ஊழ இடுறது, இல்லை எந்திரிச்சு எந்திரிச்சு கத்திட்டு படுக்கிறது, இப்படி தான் திருமுருகன் காந்தியோட ஒரு ஓல்டு வெர்ஷன் இது.
ம் ம் யூடியூப் ரூட்டர்ஸ் வந்து அந்த மேடையில் பேசுகிறப்போ நிறைய வார்த்தைகளை சொல்லி பேசியிருக்காரு, ஒருமையிலையும் பேசியிருக்காரு.
ம்
சில நிர்வாகிகளை வந்து பேர் சொல்லி மாமா மன்னர்னு சொல்லியோ இல்லை கரிகஞ்சின்னு சொல்லியோ அப்படியெல்லாம் பேசுகிறாரு.
ம் ம் ம்
இதெல்லாம் வந்து ஏற்புடையதாக இருக்குதா? யூடியூப் ரூட்டர்ஸ் வந்து அந்த இடத்துல பேச வேண்டிய அவசியம் என்ன வந்திருக்குன்னு நினைக்கிறீங்க?
இப்போ என்ன பேருனே தெரியாமல் மைனர் குஞ்சி மேஜர் பேரை வச்சுக்கிட்டு அவருடைய இயற்பெயர் என்ன?
ம் ம்
இப்போ சீமானுக்கு ஆயிரம் பேர் சொல்கிறீங்க, ஏதோ ஒரு பேருங்க அவருக்கு இருக்குங்க. இப்போதைக்கு அவருக்கு seeman தான் பேர், கெசட்டில் இருக்குது, எல்லாமே இருக்குது.
ம்
யார் என்ன ஒரு போலி பேரில் வேஷம் இட்டுக்கிட்டு யூடியூப்பில் வெறுமனே வந்து சீமானை திட்டிக்கிட்டு அவர் குடும்பம் இதை மட்டுமே பேசுகிற, நீ வேறு ஏதாவது அரசியல் பேசிருக்கியா?
ம் ம்
உதயநிதியோ இன்பநிதியோ வேறு யாராவது திமுக சார்ந்து ஏதாவது அரசு அரசோட பலவீனங்கள் ஏதாவது குறைபாடுகள் ஒரு ஆக்கப்பூர்வமாக திமுக அரசு இதெல்லாம் செய்து கொஞ்சம் கண்டி ஒரு பத்திரமா அந்த காரியத்தெல்லாம் முன்னெடுங்க, மக்களுக்கு நல்லது செய்யுங்கன்னு சொல்லியிருக்கியா? குறைய சொல்லிட்டு சொல்லியிருக்கிறியா?
ம் ம்
இல்லை இல்லை, வெறும் அங்கே காசை வாங்கிட்டு இங்கே நக்கிறது தான் வேலைன்னா அப்போ அந்த மாதிரி கேவலமான பிறவிக்கெல்லாம் நம்ம பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. உன் பேரே யூடியூப் புரூட்டஸ்னா என்னங்க?
ம்
வேற யாரையும் யாரும் பேர் வைப்பானா?
ம்
யூடியூப் புரூட்டஸ் அப்படின்னு என்ன அர்த்தம்? நீ மாடா அப்படின்னு நடந்த வரலாற்று சம்பவத்தை அது சரி, ஏதோ யூடியூப் சேனல் பேர் வச்சிருக்க யூடியூப் புரூட்டஸ்.
ம்
மைனர்னா என்ன மைனரு?
ம்
உங்கள் பெரியார் கருணாநிதி போல நீங்களும் மைனர் குஞ்சா எல்லாம்?
ம்
அது வந்து கேவலமான அது. அது விடுங்க, சொந்த பேரை வராதவங்கள்ட்டெல்லாம் பேச வேண்டிய அவசியம் இல்லை.
ம் தமிழ் தேசியம்னா என்னன்னு சீமானுக்கு தெரியுமா? சுபவீரபாண்டியன் பாடம் எடுக்கிறாரு. தமிழ் தேசியம்னா என்னன்னு தெரியுமா?
ம் பாடம் எடுக்க பாடம் எடுத்த வாத்தியாருக்கே மறந்து போச்சு, மறதி நோய் வந்துருச்சு போல அவருக்கு.
ம் ம்
அதனால அது அவர் தான் புரிஞ்சுக்கணும். தமிழ் தேசியம்னா என்னென்னு தெரியுமானா தமிழ்நாட்டை தமிழன் ஆளுவது, தமிழர் வா வாழ்வியல் எல்லாம் முன்னேறுறது தான். இன்றைக்கி வந்து இந்த திராவிடம்ன்றது இவங்க சொல்கிற திராவிடம் வந்து சீரழிச்சு சின்னாபின்னமாக்கி குடிபோதை தொழிலின்மை எல்லாமே ஒன்றும் இல்லாமல் ஆக்கி அவனை கை காலில் விளங்காத மாதிரி வச்சிருக்கு தமிழனை.
ம் இல்லை, நீங்கள்
அதை நம்ம மேம்படுத்துறது தான். தமிழும் தமிழனும் வாழணும், அதான் தமிழ் தேசியம்.
நீங்கள் பேசக்கூடிய தமிழ் தேசியத்தில் தமிழ்நாடு தனிநாடு கேட்கப்படுமா, இல்லை தமிழ்நாடு இந்தியாவோடு இருக்கப்படுமா, இப்படியெல்லாம் கேட்குறாருல.
ஏம்பா உன் ஸ்டாலின் பொத்திக்கிட்டு இருப்பாரு, உதயநிதி உட்காந்து துணை முதலமைச்சர் ஆக்குவீங்க, நாங்கள் தனி தமிழ்நாடு கேட்டு ஜெயிலுக்கு போகணுமா?
ஆ
நல்ல கதையாக இருக்கே, வெண்ண திங்கிறீங்களா டேய்?
ஆ
எப்படி வந்து நீங்கள் பார்ப்போம் அதிகாரத்தில் இருக்கிறோம் கேட்க மாட்டீங்களா?
ம்
இன்றைக்கி இருக்கிற கார்பரேட் வேர்ல்டில் உலகமயமாக்கல் சமுதாயத்தில் தனி தமிழ்நாடோ ஈழமே வந்து ஒரு தெளிவான கட்டமைப்பு, இராணுவ கட்டமைப்பையே சீரழிச்சிங்கடா, காட்டி கொடுத்து நீங்கள் கூட்டி கொடுத்து சீரழிச்சிங்க இந்த திராவிடம்.
ம் ம்
சரியா? நீங்கள் இந்தியாவில் எங்களை தனி நாடு உருவாக்கிறீங்களா? அது வந்து இன்றைக்கி வந்து தமிழர்கள் என்னைக்கு விழிப்படைஞ்சு அது உலகத்தையே ஆள்ற காலம் வந்தால் கூட வரட்டும், அது இந்தியா, பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், ஆகண்டா போகிற என்னமோ வந்துட்டு போகுது.
ம் ம்
அது அப்புறம் இப்போதைக்கு முதல்ல தமிழனா தமிழனா யோசிக்க வைக்கிறதுக்கு நீ தமிழனான்னு சொல்ல வேண்டிய வேலை எங்கள் வேலை. இந்த தனி நாடு இதெல்லாம் உங்கள் பெரியார் கேட்டார், புடுங்கினாரு.
ம்
முதல்ல திராவிட நாடுன்னு கூட தான் கேட்டார், எங்கே வாங்கினாரு?
எங்கே பேசினார்? யாரையாவது ஒருங்கிணைச்சு போய் வெள்ளைக்காரன்ட்ட பேசி போராடினாரா?
ம்.
ஒரு மண்ணும் பிடுங்கலை, சும்மா வாயில பேசிட்டு ஓட்டிட்டு போயிட்டார்.
பெரியார் அவர்கள் வந்து கடைசி காலத்துல தனித்தமிழ்நாடுன்னு கேட்டாரு. இன்னைக்கு seeman அவர்கள் வந்து தனித்தமிழ்நாடு கேட்க முடியுமான்னு சவால் விடுறாரு பசும்பொன் பாண்டியன் அவர்கள்.
ஏய், உன் ஸ்டாலின் கேட்பாராப்பா? முதலமைச்சர் தானப்பா.
ம்.
எல்லா மாநில உரிமைகளையும் உங்கள் அப்பன் பேசலைன்னா அப்போ நீங்கள் பேசாதீங்க.
இல்ல, அவங்க தமிழ் தேசியம் பேசல.
நாங்கள் தமிழ் தேசியம் இப்போ ஆளுதுன்னா நீ கேள்வி கேட்கலாம்.
ம்.
தமிழ் தேசியம் தமிழ் ஆள்றான்னா நீ கேள்வி கேட்கலாம். இவ்வளோ பேசுனீங்களாடா, நீங்கள் கேட்குறீங்களா செய்கிறீங்களான்னு. நீங்கள் பேசலைல்ல, நாங்கள் தான் இன்னும் ஆளவே இல்லையாப்பா.
ம். ம்.
உங்களால் தானே ஆள்றாங்க கேனப்பயலுக, திராவிட கேனைகள்.
ம்.
அவங்கள கேளுங்க கேள்விகள்.
ம். ஈழ ஆதரவு குறித்து பேசுறாரு, ஈழ விடுதலை குறித்து பேசுறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது காலகட்டத்துல இருந்து ஈழம் வந்து ஈழ போராட்டம் நடந்துருச்சு.
ம்
இருபது ஆண்டுகள், இருபத்தாறு ஆண்டுகள் seeman எங்க போனாரு? இப்ப ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு ஈழத்தை வச்சு நிறைய காசு சம்பாதிச்சிட்டாரு, ஈழத்தை வச்சு அரசியல் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இருபது ஆண்டுகள் எங்க போனாருன்னு கேக்குறாரு.
ம் இருபது ஆண்டுகளா?
ம்.
ரெண்டாயிரத்தி ஒம்பது seeman தெளிவாக சொல்லிட்டாரு. ரெண்டாயிரத்தி ஒம்போதுக்கு முன்னாடி இதே சுபவீர பாண்டியன் ஏறி ஏற்றி விட்ட மேடை, கருணாநிதி ஏற்றி விட்ட மேடை, விடுதலை சிறுத்தைகள், பாட்டாளி மக்கள் கட்சி ஏற்றி விட்ட மேடைகளில் ஒரு பேச்சாளராக, திராவிட இயக்க பேச்சாளராக, முற்போக்கு பேச்சாளர்னு சொல்லிட்டு தான் அண்ணனை வச்சுருந்தாங்க.
ம். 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 ம்.
அதையே வெட்டி ஒட்டி அவர் இப்போ தமிழ் தேசிய பாதைக்கு வந்தோடனே ரெண்டாயிரத்தி ஒம்பது தலைவரை சந்திச்சு வந்ததுக்கப்புறம் கேவலமாக உன்கிட்ட இருந்தாலும் உன் நீ சொன்னதை உன் தத்துவத்தின்படி பேசினவரை இன்னைக்கு அதை வெட்டி ஒட்டி திமுக ஆதரவாக இவங்க வந்து மாமாவில் பார்க்குறப்ப இவங்களுக்கு எந்த ஒரு கேள்வி கேட்கவும் தகுதி இல்லாதவங்க.
ம். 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 ம்.
அவர் உன் பாசறையில் தானே வளர்ந்தவர்.
ம்.
சுபவீர பாண்டியன், திராவிட கருணாநிதி கூட விடுதலை சிறுத்தை, இது உங்க உங்க அந்த திராவிடம் இந்த பாசறையில் வளர்ந்தவர் தானே அவர்.
ம்.
எங்கே போனாருன்னா உன் கூட தானே இருந்தார்.
இல்ல, அதுதான் கேக்குறாரு அவரு. நாங்க வந்து சீமானை இகழ்வதற்கு வரல, seeman திருந்தணும், இல்லைன்னா நாங்க திருத்துவோம்னு சொல்றாரு.
ம் ம் திருத்துவோமா?
ம்.
சைதாப்பேட்டையில் அந்த கைதானால உன் கட்சிக்காரன் அவனை போய் திருத்து.
ம். ம்.
seeman திருந்தணும்னா என்ன திருந்தணும்?
ம்.
முதல்ல போய் உங்கள் ஸ்டாலினுக்கும் உதயநிதிக்கும் உலக அரசியல்னா என்ன, நீங்கள் வெ வெட்டியா ஆளுக்கு ஒன்று திராவிடம்னு பேசிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் சொல்லிக் கொடுங்க போய் அவங்களுக்கு.
ம். பசும்பொன் பாண்டியன் அவர்கள் வந்து பேசும்போது சொல்றாரு, சீமானுக்கு எதுவும் தெரியாம இல்ல, திராவிடம்னா என்னன்னு தெரியும், பெரியார்னா என்னன்னு தெரியும், வேணும்னே seeman வந்து இதை பேசுறாரு, ஆர்எஸ்எஸ் கிட்ட வந்து காசு வாங்கிட்டு பேசுறாரு, தொடர்ந்து இந்த வேலையை வந்து seeman செய்யறாருன்னு.
ம் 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 ஆர்எஸ்எஸ் கிட்ட இப்போ இவர் துரைமுருகன் டெல்லி போயிருக்காரு, யார்கிட்ட காசு வாங்க போயிருக்கிறாரு?
ம்.
துரைமுருகன் ஏன் யார்கிட்ட காசு வாங்க போயிருக்கிறாரு?
ம்.
உன் வீட்டுக்கு ரெய்டு வந்தோடனே டெல்லிக்கு ஏன் போறீங்க? அது வெளிப்படையாக தெரில, கொச்சையா?
ம். இல்ல, அதுக்கு தான் போனாருன்னு சொல்ல வரீங்களா?
ஆ பேக்கு. அப்புறம் வேற எதுக்கு இங்கே போவாங்க?
ம்.
வேற எதுக்கு போவாங்க?
ம்.
அப்போ இந்த டீலிங் ஆர்எஸ்எஸ் டீலிங்லாம் என்ன யார்?
ம்.
எல்லாம் நீங்கள் தான். இவ்வளோ நாள் திராவிடம் திராவிடம்னு சொல்லிட்டு இன்னைக்கு இந்துத்துவா வேறுன்ற காரணம் யார்? எச் ராஜா எம்எல்ஏ ஆகிறதுக்கு முத முதல்ல எல்லாம் ஆகிறதுக்கு இன்னும் கூட்டணி வைக்காமல் என்னென்ன ரகசிய டீலிங் போடுறது, அரசு பள்ளிகளை தனியாரிடம் ஒப்படைப்பது யாரோட கொள்கை?
ம். ம்.
உங்கள் பெரியார் சொன்னாரா? இல்லை உங்கள் கருணாநிதி உங்கள் அப்பன் செஞ்சாரா?
ம்.
அது எப்படி தனியார்? நீ அர செழுமையாக வலிமையாக அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் ஒழுங்காக கொடுத்து அதை டெவலப் பண்ணுறதில் விட்டுட்டு நீ தனியாருக்கு தான் கொடுப்பன்றது வந்து யாரோட பாலிசி?
ம். ம்.
அதனால் ஆர்எஸ்எஸ்லாம் இவங்க தான்.
seeman அவர்கள் வந்து சுடுகாட்டில் படுத்திருந்தாரு. அவர் வந்து திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்டு அவர் மேல எஃப்ஐஆர் பதியப்பட்டது.
ம் ம் ம்
இந்த மாதிரியான கேடுகட்ட வேலை செஞ்ச seeman அவர்கள் வந்து இன்னைக்கு வந்து பேசுறாருன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
கண்ணதாசன் சொன்னார், கருணாநிதி அவரும் ஒன்றா பயணிச்சப்ப ரயிலில் தொடர் வண்டியில் வரப்போ வந்து ஏழை பொம்பளை வந்து தலை தலைமை தலையில் பழங்கள் விற்று போனாங்க, காசு இல்லைன்றப்ப திருடு தின்னலாமேன்னாராம் கண்ணதாசன்.
ம் ம் ம்
சரி, இது இவர் கருணாநிதி.
ம்
அதனால் ஏழை பெண் பெண் தலையில் இருந்த பழத்தை திருடி தின்ன வழக்கு ஒன்று, அடுத்து போன இடத்துல தலைமாட்டில் இருக்கிற காசை பிடிக்கிட்டு வந்த வழக்கு ஒன்று, இதெல்லாம் எஃப்ஐஆர் ஆகாமல் இருக்கலாம் கண்ணதாசன் சொன்ன குற்றச்சாட்டு.
ம் ம் ம்
அதையும் இதையும் கூட்டி கழிச்சு பாரு, சரியாக வந்துடும்.
ம் seeman வந்து இப்போவாவது எட்டு விழுக்காடு வாக்கு வாங்கியிருக்கலாம். அதாவது திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் போடக்கூடாதுன்னு மாற்றுக் கட்சிக்கு போகணும், ஒரு எட்டு விழுக்காடு வாக்கு இருக்கும். அந்த வாக்கை விஜயகாந்த் வாங்கினாரு, நிறைய கட்சி தலைவர்கள்லாம் வாங்கினாங்க.
ம் ம்
ஆனா இப்போ வந்து seeman வாங்கியிருக்காரு. வரக்கூடிய தேர்தலில் அதை பிரிக்கிறதுக்கு உங்க தம்பி விஜய் வந்துட்டாரு, நீங்க ஒரு விழுக்காடு வாக்கு கூட வாங்க மாட்டீங்கன்னு சவால் வர்றாரு சுபவீரபாண்டியன் அவர்கள்.
ம் வாங்கிட்டா என்ன பண்ணுவாராம்?
ம்
செத்த போன எத்தனை தடவை சாகும்?
ம்
அதனால விஜய் வரட்டும், யார் வேணா வரட்டும்.
ம்
நீ சுபவி கூட திமுக எதிராக கூட கிளம்பி வந்து நின்று நீ இல்லை வேற ஏதாவது மக்கள் நல கூட்டணின்னு ஒன்று கூட்டணி உருவாக்குனீங்கல்ல ஓட்டை பிரிக்கிறதுக்கு, நீங்கள் திமுக வர்றதுக்கு அந்த மாதிரி கூட பண்ணுங்க.
ம்
நான் வேணா பண்ணுங்க, என்ன நடக்குதுன்னு பார்ப்போமே.
தமிழ்தாய் வாழ்த்து சர்ச்சை தொடர்ந்து ஆளுநர் அதை பண்ணிட்டு இருந்தாரு.
ம் ம்
இப்போ புதுசா seeman அவர்கள் அதை பண்ண தொடங்கியிருக்காரு.
ம்
தமிழ்தாய் வாழ்த்து அதுல போறதுல என்ன சிக்கல் இருக்கு?
ஆளுநர் பண்ணதுன்னா பாடாம போறது, எந்திரிச்சு நிற்கிறது, கால் மேலே காட்டு போட்டு ஆளுநரும் அந்த பேருனா காஞ்சி சங்கர மடத்தில் இருக்கவங்க பிராமணர்கள் பண்ணது.
ம் ம் ம்
நம்ம அதெல்லாம் பண்ணலை. நம்மளுக்கு வந்து தமிழ் தாய் வாழ்த்து வந்து மலேசியாவில் ஒரு தமிழ் தாய் வாழ்த்து இருக்குது, த தமிழ் ஈழத்தில் இலங்கையில் தமிழ் தாய் வாழ்த்து இருக்குது, புதுச்சேரியில் இருக்குது, தமிழ் எங்கெங்கே இருக்கானோ அங்கங்கே ஒரு தமிழ் தாய் வாழ்த்து வச்சிருக்கிறாங்க.
ம் ம் ம்
இப்போ நம்மளுக்கு திராவிடம் தமிழ் தேசியம் வெவ்வேறு, திராவிடம் என்பது இந்த தமிழனை ஏமாற்றி பிழைப்பதுன்னு வந்த பிறகு அந்த வார்த்தையை புறக்கணிக்கிறோம், அவ்வளோதான்.
ம் ம் சரி.
இதுக்கு என்ன பிரச்சனை? இப்போ நம்ம ஒன்றும் அந்த பாட்டை பாதியில் போட்டுட்டு எடிட் பண்ணி கட் கட் பண்ணுறது இல்லாமல் நம்ம வந்து புது புதுச்சேரி பாட்டு தானே போடுறோம்.
ம் இல்ல, தமிழ்நாட்டுடைய அதிகாரப்பூர்வமான பாட்டு அதுதானே, சட்டமன்றத்தில் நிறைவேற்றிருக்காங்களா?
அதிகாரம் பழமை இதுதான் வளமை அப்படிலாம் மாற்றுவோமே.
ம்
சட்டம்னு ஒன்று அப்படிலாம் ஒன்றும் எதுவும் இல்லை. நம்ம சரி அது ஒரு ஒரு தடவை வந்து திராவிடருக்கு போல தமிழர்னு பாடணும் பிரச்சனை கிளம்பும். எதுக்கு அந்த பாட்டை பாடிக்கிட்டு?
ம்
பாரதிதாசன் தமிழ் த திராவிடம்னு பாடியிருக்காரு, மற்றவங்க ஆளுங்களாம் எல்லாருமே இப்போ சீமானும் திராவிடமாக தான் இருந்தார் ரெண்டாயிரத்தி ஒம்பது முன்னாடி வரைக்கும். பட்டாச்சு இல்லை, இப்போ இத்தனை உயிர்களை இழந்தாச்சு இல்லை, இப்பயும் வந்து இழந்துக்கிட்டு இருக்கிறோம்ல.
ம் ம்
இனியும் வந்துக்கிட்டு அதை போடு அதை புடி அதை புடினா உங்கள் கருணாநிதி வந்து அதில் எடிட் பண்ணாருன்னு இருக்குல்ல, மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை எழுதுனதை அதை வந்து திருத்தி எழுதி எல்லாரும் இப்போ வரலாறு தெரிஞ்சு போச்சு.
ம் ம் இல்லை, அது நேரம் வந்து அதிகமா இருக்குது, குறைச்சி போடணுன்றதுக்காக தானே அது குறைக்கப்பட்டது.
இந்த கிளர்ச்சியை நம்ம கிளப்பி விட்டோன்னே எது
அந்த கருணாநிதி திருத்தம் பண்ணது அந்த வார்த்தைகளை.
நேரம் அதிகமாக இருக்கா?
ம்
அப்போ ஜனகணமனதுக்கு நேரம் அதிகமாக இருக்கா, அதையும் குறைச்சிடலாமே.
ம்
அதனால அதெல்லாம் பிரச்சனை இல்லை. இனிமே வந்து திராவிடம் தமிழனுக்கு தேவையில்லைங்க.
ம் இல்லை, அந்த ஒரு வார்த்தைக்காக நீங்க தமிழ்தாய் வாழ்த்தையும் சரி, தமிழ்தாய் வாழ்த்தையும் நீங்க அவமானப்படுத்தும் விதமா இல்லையா?
அது எந்தெந்த வகையில் வரும் அவமானப்படுத்துறதுலாம் இல்லைங்க. புதுச்சேரி தமிழ் தாய் வாழ்த்து இருக்குல்ல, பாரதிதாசன் ஐயா பாடினது, அதில் என்ன குறை இருக்கு?
ம்
அதுவும் ஒரு தமிழ் தாய் வாழ்த்து தானே இருந்துட்டு போகுது.
ம்
தமிழ் தமிழ் தாய்க்கு எத்தனையோ பாடல்கள் பல புலவர்கள் பாட பாடி பாடியிருக்கிறாங்க, நாங்கள் அதை பாடிக்கிறோம்.
ம்
அது தமிழ் ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு ஒரே இது நடைமுறைப்படுத்த வேண்டியதான்.
சரி, உங்களோட நிகழ்ச்சியில நீங்க நிறைய தடவை போட்டிருக்கீங்க, அது யாரும் கேட்டதில்லை.
ம் ம்
பொது நிகழ்ச்சின்னு வரப்போ அது கேள்விக்குள்ளாக்க தானே போறோம். அதுவும் வந்து அது அரசனுடைய இடம், அந்த இடத்துல வந்து நீங்க அதை போட வேண்டிய அவசியம் என்ன?
ம்
வேணுமென்னே விருந்தாவாத்துக்கே போடுறீங்களா?
விருந்தாவாதத்துக்கே போடுறீங்களான்னு பார்க்கக்கூடாதுங்க இதை.
ம்
சரி, இவங்க இப்படி பண்ணிட்டு போறாங்க, ஜனநாயக நாடு, புத்தக கண்காட்சி, புத்தகம் படிக்கிறவங்க என்ன பண்ணுவான்னா எதிர்கருத்து உள்ள மதிப்பான்.
ம் ம்
அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் நாடாளுமன்ற தேர்தல் வரப்ப ரெண்டு தரப்பு வேட்பாளர்களும் வந்து ஒரே மேடையில் மாற்று கருத்து பேசுவாங்க, எல்லா ஊடகமும் போடும்.
ம் ம் ம்
இது அப்போ கவர்மெண்ட் காசுல ஒரு ஒரு புத்தக கண்காட்சி நடந்தால் கவர்மெண்ட்டுக்கு ஆதரவா, கலைஞருக்கு ஆதரவா, ஆளுங்கட்சிக்கு ஆதரவா ஜாலரா அடிக்கிறது தான் வேலையா?
ம்
இடது வலது நடு மையம் கொய்யம்னு என்னென்ன இருக்கான எல்லா தரப்பையும் கூப்பிட்டு ஒரு நாள் போகிறப்ப தான் அப்போ மக்களுக்கு பல கருத்தியல் வந்து சமுதாயத்தில் நிலவுது அப்படின்றப்ப அதில் எது நல்லது, எது நம்மளுக்கு தேர்வு வாங்கணும்னு முடிவெடுக்கிறது மக்கள் கையில் இருக்குது, படிக்கிறவங்க கிட்ட இருக்குது.
ம் ம் ம்
சரியா? அதனால இது வந்து அரசு சொல்கிறது தான் செய்யணும். அரசுன்னா அப்படின்னா புத்தகம் படிப்பது என்ன வேணா எழுதலாம், கருத்தியல்.
ம்
எல்லாரும் கருணாநிதியை பற்றி புகழ்ந்து தான் எழுதணும், ஈவே ராமசாமியை பற்றி புகழ்ந்து தான் எழுதணும்னு அவசியம் இல்லை.
ம் அந்த நிகழ்ச்சியில அரசியல் பேச வேண்டிய அவசியம் இருக்கா?
இருக்கு.
ஒரு புத்தகம் வெளியிடுறோம், புத்தகம் வெளியிடுறதுல அரசியல் பேசலாம்.
புத்தகமே அரசியல் தானேங்க, புத்தகமே அரசியல் தானேங்க.
ம்
தமிழ் தேசியம் ஏன் வேண்டும் அப்படின்றப்ப புத்தகமே அரசியல் தான், அதை சொல்லி தான் ஆகணும்.
இல்லை, நாற்பது நிமிஷம் பேசின அந்த கருத்தியலான வாதத்தை யாருமே குறை சொல்லலை.
ம் ம்
ஆனா அதுக்கு மேல பேசின ஒருமையில பேசின முதல்வரையோ இல்ல முன்னாள் முதல்வரையோ ஒருமையில பேசுறது தவறுதலா இருக்காதா?
ஒருமையில இருந்து அந்த அளவுக்குலாம் பேசலைங்க. சுப வீரபாண்டியனோட அது ஒருமை,
ம் இல்ல, அது நாசகர பாதை, அந்த பாதையில போவாதீங்க.
அது மாற்று கருத்துன்னு வச்சுக்கோங்க, எதிர்கருத்துன்னு வச்சுக்கோங்க, மாற்று கருத்து எதிர்கருத்துன்னு வச்சுக்கோங்க.
ம் ம்
இப்போ seeman பேசிட்டு போயிட்டாரு, அடுத்து இன்னொரு கருத்தியல் உள்ளவங்க வந்து பேசுறாங்க அப்படின்னா அப்போ வந்து அதை பாருங்க.
ம் ம்
அப்போ நாங்கள் பாருங்க ஒரு ஜனநாயகமாக இருக்கிறோம், எல்லாரையும் பேச விடுறோம். எங்கள் எதிர்கருத்து மாற்று கருத்து எல்லாரும் எங்களை எதிர்க்கிறவங்க எல்லா படிச்ச தரப்பினரும் நாங்கள் வந்து வாய்ப்பு கொடுக்குறோம், புத்தக கண்காட்சி பொதுவானதுன்னு சொல்லணும்.
ம்
நீ இல்லை இல்லை இதெல்லாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி முடக்கணும்னா அது உன்னோட ஜனநாயகத்துக்கு எதிரானது.
ம் புரியுது. இருந்தாலும் வந்து அந்த பப்பாசியினுடைய நிறுவனர் வந்து பேசியிருக்காரு, சீமானுடைய பேசிக்கும் என்னோட எனக்கும் வந்து உடன்பாடு இல்லை, நான் வந்து முதல்வர் மேலேயும் அரசாங்கத்தின் மேலேயும் பெரும் மதிப்பு கொண்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு.
ம்
அந்த இடத்துக்கு நெருக்கடிக்கு seeman அவர்கள் தள்ளிட்டார் அவரை.
நெருக்கடின்னு இல்லைங்க இது.
ம்
அது பப்பாசி அந்த அமைப்பு எல்லாமே பார்த்தீங்கன்னா அரசு உதவியில் நடக்கிறதுனால அவங்க அப்படி தான் பேசி ஆகணும், பேசட்டும், ஒன்றும் பிரச்சனை
இன்னைக்கு பிரஸ் மீட் கொடுத்துட்டு பேசியிருக்காங்க. seeman அவர்களுக்கு பப்பாசி நிறுவனம் சார்பாக நாங்க கடும் கண்டனத்தை தெரிவிக்கிறோம், வருத்தத்தையும் தெரிவிக்கிறோம்.
இல்லைன்னா அங்கே பின்னாடி வந்து குத்து விழுவோம், அதனால கண்டனம் தெரிவிக்கிறோம், வருத்தம் தெரிவிக்கிறோம் அப்படின்றது பேசதான் வாங்க.
ம் பொதுவெளியில மீடியால seeman அவர்கள் வந்து மன்னிப்பு கேட்கணும் இதுக்கு, ஏன்னா நாங்க அவர்கிட்ட முன்னாடியே சொல்லிட்டோம், கீழே அவர் அமர்றப்பவே நான் சொல்லிட்டேன் இந்த மாதிரி வந்து இது வந்து அரசியல் மேடை இல்லை, இதுல அரசியல் தவிர்த்துக்குங்க, அந்த புத்தகத்தை மட்டும் மட்டும் பேசுங்கன்னு சொன்னா சரின்னு சொன்ன seeman அங்க போய் இப்படி பேசினாரு.
ம் ம்
பேசுறதுக்கு seeman யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க.
ம் பேசுறதுக்கு seeman யாரா?
ம் அந்த மாதிரி கருணாநிதியை வந்து ஒருமையில பேசுறதுக்கு seeman யாரு?
ஒருமையிலலாம் எதுவும் பேசலைங்க, ஒருமையில பேசலை.
ம் ம்
சுப வீரபாண்டிய மாதிரி இந்த கேனத்தனமான யூடியூப் மைனர் குஞ்சி இந்த திராவிட அல்ல அல்ற சில்லறைகள் போலெல்லாம் பேசலை.
ம் ம்
அதனால தமிழ் தமிழர்னு பேசுறது தப்பு இல்லை, இது தமிழர் மண்ணு, இதை புரிஞ்சிக்கணும். நீ ஆளுங்கட்சிக்கு சொம்படிக்கிறது இருந்தால் அடிச்சுக்கோங்க.
ம்
இது அந்த லீகலாக அவங்க பார்த்தா நெருக்கடி கொடுப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க, அதை சமாளிச்சுக்கோங்க. அதுக்காக வந்து இங்கே மன்னிப்பு கேட்கணும் அப்படிலாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இனி கூப்பிடாத,
ம் ம்
நடத்தாத.
இன்னொன்னு சொல்லியிருக்காங்க, அந்த புத்தக வெளியிட்ட அந்த பாலமுரளி அவர் தான் வந்து இதுக்கு முழு பொறுப்பு ஏத்துக்கணும்.
புத்தகம் என்ன ஜெயிலுக்கு போகணுமாம்மா, இல்லை தற்கொலை பண்ணிக்கணுமாம்மா?
ம். ம்.
ஏன்பா என்னடா ஜனநாயகம், என்னடா புத்தக கண்காட்சி எதுக்கு நடத்துறீங்க? இழுத்து மூடுங்க.
ம்.
புத்தக கண்காட்சியில் ஆர்எஸ்எஸ் புக்கே இல்லையா?
ம்.
ஹிந்தி புக்கு இல்லையா?
ம்.
அது வந்து நம்ம ஆயிரம் கொள்கை இருந்தாலும் புத்தகம்னு வரப்ப அந்த காக்கா எல்லாரும் கடை போட்டுக்கோன்னு சொல்கிறது தான் இது.
ம்.
அப்படின்றப்ப அது எல்லாமே இருக்க தான் செய்யும்.
ம்.
அதுக்காக அவன் அதை போட்டான் இதை ஏன் செஞ்சான் அப்படிலாம் பேசாதீங்க. ஜனநாயகம்னா என்னன்னு தெரியல. போய் வெளிநாட்டில் ஏதோ ஏதோ வெளிநாட்டில் ஒப்பிட்டு பேசுறீங்க, அமெரிக்காவில் இல்லை இந்த முதலாளிகிட்ட போய் கற்றுக்கிட்டு வாங்க.
ம். எதிர்கட்சிகளுடைய போராட்டத்தை ஒடுக்குறாங்க, அடக்குறாங்கன்னு சொல்லிட்டு இங்க ஒரு எமர்ஜென்சி, அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி வந்திருக்குன்னு சொல்லிட்டு சிபிஎம்மோட முன்னாள் தலைவர் சொல்லியிருக்காரு.
ம்
அதே நேரத்தில் இன்னைக்கு பிரேமலதா அவர்கள் வந்து இது வந்து ஒரு மினி எமர்ஜென்சி காலமா தமிழ்நாட்டுல இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க.
ஏங்க நான் கேட்குறேன், பிரேமலதான் பேர் சொன்னோன்னு சொல்கிறேன்.
ம்.
விஜயகாந்த் ஐயா இறந்து ஒரு வருஷம் ஆகுது, எதிர்கட்சி தலைவராக இருந்தவர்.
ம்.
ஒரு கட்சி வந்து அனுமதி கேட்குது பேரணிக்கு.
ம். ம்.
நீ விடியங்காலம் அஞ்சு மணிக்கு ஆறு மணிக்கு கூட கொடுத்து ஒரு ஒரு மணி நேரத்தில் முடிங்கன்னு கூட சொல்லலாம். ஏன்னா அது செத்து ஒன்றும் அந்த ஈரவாடை போகாத மாதிரி அவர் சினிமாவில் அவ்வளோ பிரபலமாக இருந்தவர், ஒரு எதிர்கட்சி தலைவராக இருந்தவர் அப்படின்றப்ப அனுமதி கேட்குறாங்க.
ம். சரி.
அந்த அனுமதி மறுக்கிறேன்னா அப்படி என்ன எப்பேற்பட்ட பாதுகாப்பை பற்றி என்ன யோசிக்கிறீங்க?
ம். ம்.
மக்கள் கூடாமல் இருப்பானா?
ம்.
இப்போ எவ்வளவு கேவலமாக மேலே உட்காந்துக்கிட்டு காவல்துறையை குறை சொல்லக்கூடாது. அவனுக்கு மே அவங்களுக்கு மேலே இருந்து அரு அழுத்தம் சிக்னல் வந்தால் தான் அவங்க அனுமதி கொடுக்க முடியும்.
ம். ம்.
அங்கேருந்து வரலன்னா அப்படி என்னென்ன நடத்துறீங்க நீங்கள்? கா சாயங்காலம் வந்து சேகர் பாபு அதெல்லாம் பொருட்டா எடுத்துக்காதீங்க, நடந்தது நடந்து போச்சு.
ம். ம்.
ம் என்ன இப்போ காவல்துறைனா வந்து ஒரு ஸ்டாலின் குடும்பத்துக்கு பாதுகாப்பு கொடுக்கறது இந்த வேலைகள் தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க.
ம்.
அது இதுலேருந்து மக்கள் புரிஞ்சிக்கணும். அது விஜய்
இல்லை, எதிர்கட்சியினுடைய போராட்டத்துக்கு அனுமதி கொடுக்கல, சரி, அதுல வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும், வழக்கு வந்து நீதிமன்றத்துல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
ம்
அறப்போர் இயக்கம் நடத்தின அந்த அதானி வழக்கை பத்தி அதுக்கும் வந்து இவங்க அனுமதி நேற்று கொடுக்கல. அந்த அறப்போர் இயக்கத்தினுடைய நிர்வாகிகள் வந்து தன்னோட அலுவலகத்துல உட்காந்து அவங்களோட போராட்டத்தையும் கண்டனத்தையும் தெரிவிச்சிருக்காங்க.
அறப்போர் இயக்கம் எல்லா ஊழலையும் தானே சொல்லுது.
ம்.
இந்த துரைமுருகன் என்ன பண்ணுறாரு அந்த ஊழல், அதனால் அவங்க மேலேயும் உங்களுக்கு வெறுப்பு இருக்கும்.
ம்.
நக்கீரன் கோபால் மேலேயே ஏதோ வெறுப்பு இருக்குன்ற மாதிரி திமுக சொம்பா இருந்தாலும் நக்கீரன் கோபாலே ஏதோ உண்மை உண்மை எழுதியிருப்பார் போல, உண்மையை ஏதோ எழுதியிருப்பார் போல, அதனால் அவர் மேலேயே உங்களுக்கு இப்போ வெறுப்பு வந்திருக்குன்ற மாதிரி கேள்விப்படுறோம்.
ம். சட்டமன்ற கூட்டத்தொடரினுடைய இந்த ஆண்டினுடைய முதல் கூட்டத்தொடரில் வந்து ஆளுநர் வந்து தன்னுடைய உரையை நிகழ்த்தாம வெளியேறியிருக்காரு.
ம் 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 ம்
ஜனகன தேசிய கீதம் வந்து முன்னாடியும் பின்னாடியும் பாடணும் அப்படின்ற அவருடைய வலியுறுத்தலின்படி வெளியேறியிருக்காரு.
ம்
வெளியேறிட்ட பிறகு ஆளுநர் மாளிகையிலிருந்து அந்த தகவலும் வந்திருக்கு. ஆளுநருடைய உரைக்கு முன்னாடி தேசிய கீதமும் பின்னாடி தேசிய கீதமும் போடப்படணும், அதுதான் வந்து சட்டமன்றத்துடைய மரபுன்னு சொல்லியிருக்காரு.
ம் எப்படி இப்போ நீங்கள் தமிழ் தாயை பிடிச்சி இழுத்துக்கிட்டு தமிழ் தாயை வாழ்த்துன்னு சொல்லிட்டு இந்த திராவிடத்தை இழுத்துக்கிட்டு இருக்கீங்களா? ஆ ஆரியம் அதை வச்சு இழுத்துக்கிட்டு தெரியுதான்.
ம்.
அதானே என்னதுக்கு ஒரு தடவை போட்டால் போதும்.
ம்.
தேசிய கீதத்தை ஒரு தடவை சட்டமன்றம் தொடங்குறப்ப போடு, இல்லை முடிகிறப்ப போடு, அது கவர்னர்கிட்ட பேசுகிறப்ப போடு, மோடி வந்ததுக்கப்புறம் குப்பலாரில் கொடியை ஓட்டு, ட்ரெயினில் கக்கூசுல கொடியை ஓட்டு, எல்லாரும் சுதந்திர விடுதலை நாளுக்கு குடியரசு தினத்துக்கு எல்லாம் வீட்டில் கொடியேற்று.
ம். ம்.
அந்த கொடியை என்ன பண்ணணும்? ஒரு விதிமுறை, ஒரு நாட்டோட கொடின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா அது ரொம்ப தேஞ்சு போச்சு இல்லை போச்சுன்னா அதை புதைக்கணுமா எரிக்கணும், அதை விதிமுறைலாம் வச்சுருக்கிறாங்க.
ம்.
நாட்டோட கொடியை அவமானப்படுத்துறது, அதை தர தரமட்ட லெவலுக்கு கொண்டு வந்தது இந்த மோடி, இந்த அரசு சங்கி மங்கிகள் தான்.
ம்.
சரியா? அதை வந்து இவரும் செய்யலாம்னு பார்க்குறாரு போல. எங்கே போனாலும் தேட்டரில் தேட்டரில் என்ன படம் ஓடுதுன்னே தெரியாது, கண்ட கண்ட படம் கூட ஓடும், அதில் போய் தேசிய கீதம் போடுன்னு அந்த நடைமுறையை கொண்டு வந்ததெல்லாம் என்னத்துக்கு?
ம்.
அதனால் இந்த தேசிய கீதம் தமிழ் தாய் வாழ்த்தை வச்சுக்கிட்டு இவங்க வந்து அரசியல் பண்ணுறது இந்த திமுக காரங்க, ஆரியமும் திராவிடமும் ஒன்றுன்னு இதில் தெரியுது.
விஜய் அவர்கள் வந்து ஆளுநருக்கு எதிராக கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு.
ம்
கடந்த ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஆளுநரை சந்திச்ச விஜய் இப்போ ஆளுநரை எதிர்த்து அறிக்கை கொடுத்திருக்காரு, கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. அது மட்டுமே இல்லாம விஜய் அவர்கள் மார்ச் மாதம் வந்து தன்னுடைய முழு அரசியலில் ஈடுபட போவதாகவும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போவதாகவும் தகவல் தெரிவிச்சிருக்காரு.
சுற்றுப்பயணம் மேற்கொள்
சட்டமன்றத்தில் நடக்கிற கூட்டத்தொடரை நேரடியா இணையதளத்திலேயோ அல்லது தொலைக்காட்சிகள்லையோ காட்டணும், எதிர்கட்சிகளுடைய விவாதத்தையும் ஆளுங்கட்சியினுடைய எதிர்ப்பையும் அதை வந்து அங்க ஒளிபரப்பணும், மக்கள் அதை பார்க்கணும்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் சொல்லியிருக்காரு.
அது சரி, அந்த கோரிக்கையை நம்ம ஏற்றுக்கலாம்.
ம்
அது எந்த குடிமகன் வேணால் சொல்லலாம், ஜனநாயக நாடு, உரிமை இருக்கு, அது சொல்லலாம்.
ம் ம்
விஜய் சொல்றாரு, விஜய் சொல்றாரு, நீங்க சொல்றீங்க, புஷியானந்த் சொல்றாரு, அவர் சொல்ல மாட்டேன்றாரே.
ம்
கவர்னர் மாளிகைக்கு போயிட்டு வந்து வெளியே மைக்கு இத்தனை மைக்கு ஒலி ஒலி வாங்கி இருந்துச்சு, ஏன் பேசியிருக்கலாமே.
ம்
அதனால விஜய் வந்து அவர் என்னைக்கு மார்ச்சில் தான் களம் இறங்குவார், இல்லை அடுத்த ஜூனில் தான் களம் இறங்குவார், தை மாதம் தான் களம் இறங்குவார்னா அவர் இறங்கின பிறகு பார்த்துப்போம்.
ம் ம் seeman அவர்கள் வந்து கடைசியா இன்றைக்கு கொடுத்த நேர்காணல்ல வந்து சொல்லியிருக்காரு, இந்த பப்பாசி நடத்தின அந்த நிகழ்ச்சியில நான் வேணும்னே தான் அதை பேசினேன், வேணும்னே தான் நான் அரசியல் பேசினேன், சர்ச்சைக்கு வரட்டும் தான் நான் பேசினேன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு.
ம் ம் இருக்கட்டும்
ம்
இருக்கட்டும் இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் சரிங்க. நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்துக்கு நன்றிங்க. மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.
நன்றி நன்றி.
ம்.